அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சந்திரசேகர் வந்து மனோஜை வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரப்போ மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனுங்கிற மாதிரி சொல்லி நம்ம கம்பெனிக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் பணம் நிறையா வச்சுருக்காங்களா, அதெல்லாம் வந்து உங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்டாங்க. அதனால தான் உங்கள் சொந்தக்கார கம்பெனி தானே, நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னதால் நான் இங்கே வந்திருக்கேன். என் கம்பெனியில் வந்து கோடிக்கணக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஓகேவா சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பத்மா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. சத்தியமூர்த்தி அந்த மாதிரி தான் சிரிக்கிறாங்க. என்னங்க வேணாம் நான் சொல்லுவோம், ஆல்ரெடி உங்கள் கம்பெனி வந்து டெவலப் ஆகிருக்கு, இதில் இவரை வேறு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகும்னு நல்லாவே தெரியுது. எங்களுக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறப்ப நான் என்னங்க தடுக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அனன்யா. என்னடா அது இப்படியெல்லாம் அப்பா யாரையும் சொல்ல மாட்டாங்களே, என்ன அர்த்தம், ஒரு வேளை அன்பரசிக்கு ஆதரவாக அதுவும் முடிவு பண்ணுறாரோங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அனன்யா. விஸ்வாவும் அன்பரசி சுபா எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஜூஸ் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே ஜூஸ் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே சுபா கிட்ட கொடுக்குறாங்க. நீயே கொடுனோன்னே அப்படியே வந்து சுபா வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. எனக்கு ஓகே தாங்க அப்படின்னு பத்மாவும் சத்தியமூர்த்தியும் சொல்லிடுறாங்க. நம்ம கம்பெனியை இப்போ நல்ல விதமாக பார்த்துக்கிறது விஸ்வா தான். அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேளுன்னொன்னே விஸ்வா வந்து நிற்கிறாங்க. என்ன விஸ்வா, என்ன முடிவு பண்ணுறேன்? ஆல்ரெடி வந்து மாமா கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் மாமா கரெக்டான ஒரு நபரை தான் சொல்லுவாங்க. நான் அவங்க கம்பெனி கேள்விப்பட்டிருக்கேம்மா, அவங்க நம்மக்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கும் நல்லதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல விஸ்வா. நீயும் சொல்லிட்டல்லப்பா சூப்பருங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜூஸை குடிச்சிட்டு அந்த ரெண்டு இன்வெஸ்டரும் போயிட்டாங்க. மனோஜும் அவங்க இன்னொருத்தர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க ரெண்டு பேர் காரில் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. தம்பி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சந்திரசேகர்கிட்ட கேட்குறாங்க. அவர் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்காப்புல, தொழிலை வந்து டெவலப் பண்ணணுன்னு அவ்வளோ ஆர்வம் காட்டுறாப்புல, அந்த மாதிரி பையன்தான் வந்து சுபாவுக்கு வந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு அவங்களே ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை, உண்மையிலே வந்து பொறுப்பான பையன்தான், பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டே இருப்பாப்புல, நிற்க கூட நேரம் இல்லை, ஒரு செகண்டு கூட வேஸ்ட் பண்ணால் அந்த பையனுக்கு வந்து பிடிக்காது. இப்போ அடுத்தது வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கே கம்பெனி வந்து க்ரோத் வந்து அதிகமாக கிடைக்குங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டே போவாப்புல. அப்படியா சொல்கிறீங்க? ஆமாங்க, அவங்கக்கிட்ட பேசி பழகுனதில் அந்த பையனுக்கு வந்து அவ்வளோ வந்து நாலேஜ் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நம்மளை விட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வேறு லெவலில் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே, அப்போனா அந்த பையனே வந்து கல்யாணம்னா என்ன தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க நல்ல சாய்ஸ் தான், ஆனால் அந்த பையன் வந்து ஒத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. இல்லைங்க அவங்க அப்பா அம்மா தானே முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் மாட்டுங்க வெளியில் வந்து போகிறாங்க. போனோன்னே வந்து அப்பா ரொம்ப நன்றிப்பா, அவங்கள வந்து நல்ல விதமாக வந்து பேசுனதுக்கு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, சுபாவோட வாழ்க்கை பிரச்சனை, அப்படி இருக்கும்போது நம்ம தானே எல்லாத்தையும் சரி செஞ்சாகணுங்கிற மாதிரி சொல்லும்போது அனன்யா இதெல்லாம் மொட்டை மாடியிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில, ஏன்னா அவங்க ரொம்ப உயரத்துலேருந்து வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அனன்யா அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து அந்த பையன் சாதாரண குடும்பத்தோட பையன் தெரிய போகுது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடுமா? காதலில் பிரச்சனை வராமல் எப்படிமா இருக்கும்? பிரச்சனை வரும், எல்லாத்தையும் சமாளிக்கணும், அப்போ தான் வந்து ஒத்துமையாக இருக்க முடியுங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஓகேம்மா சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் சந்திரசேகர் மட்டும் கார் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரு பக்கம் விஸ்வா வந்து எல்லா டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப இந்த கல்யாணத்தில் சுப்பாவுக்கு விருப்பமாக இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டுருவோன்னு சத்தியமூர்த்தி வந்து பேசுகிறாங்க சுப்பாவோட அப்பா. சரிங்க, எப்படி இருந்தாலும் என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், இருப்பினும் வந்து நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பத்மா, என்னம்மா இந்த கல்யாணம் பண்ணுறதுல உனக்கு சம்மதமா அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு சம்மதமான்னு நான் கேட்கணுமாம்மா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு உங்கள் விருப்பமே என் விருப்பம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க வெக்கப்பட்டுக்கிட்டே. பார்த்தீங்களா, இதை போய் கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அவள் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியாதா? நம்ம நல்லது மட்டும்தானே செய்வோம், என்ன சில பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க அவனுக்கு கல்யாணத்தில் சம்மதமான்னு கேளுங்கன்னு சொல்லி ஜெய்கிட்ட வந்து கேட்க சொல்கிறாங்க. என்கிட்டலாம் பேச யாரும் வந்து தயக்கப்பட வேணாம், என் தங்கச்சி விருப்பமும் குடும்பத்தோட விருப்பமும் தான் என்னோட விருப்பம், சரிங்களாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம பத்மா. அந்த இடத்துல ஒரு பக்கம் அனன்யா வந்து வந்து உட்காடுறாங்க. இது யார் சாப்பிட்டது, சுபா வந்து சாப்பிடாம போயிருக்காளே அப்படின்னு சொன்னோன்னா அந்த தட்டை எடுத்துகிட்டு வேற ஒரு தட்டு வைக்கிறாங்க அனன்யாக்கு. ஆன்ட்டி அவசரப்படாதீங்க, இதே மாதிரி தான் அந்த புரோக்கர் வந்து பெரிய இடத்துக்கும் குடும்பம் அது செஞ்சுருக்காங்க இது செஞ்சுருக்காங்க, இத்தனை கார் இருக்குது இத்தனை கிரவுண்டில் வீடு இருக்குங்கிற மாதிரிலாம் பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சு, அவங்க கிட்ட 10 பைசா கூட காசு இல்லை. அவங்க கார் வேணும் பங்களா வேணும்னு சொன்னாங்க. கடைசியில் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு ஆன்ட்டி. நல்லா யோசிச்சு மனோஜும் இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவரா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பேசுங்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அனன்யா. ஆமாம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு, எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும், விசாரித்தா மட்டும்தான் வந்து எல்லாமே தெரிய வருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இது என்னடா சத்திய சோதனை, அத்தையே வந்து மனோஜுக்கும் நம்ம சுப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தாங்க. கடைசி நேரத்தில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டாக இதையும் சமாளிக்கணுமா, இப்போ அனன்யாவும் வந்து இது மாதிரி களத்தில் வந்து இறங்கிட்டாலாங்கிற மாதிரி அன்பரசி விஸ்வா இவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சுப்பாவுக்கு இது தெரியாமல் பார்த்துக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அனன்யா வந்து கோச்சிங்க்காக வந்து அந்த கோச் வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த கிரவுண்டில் வந்து ஓடுறதுக்காக வந்து ரெடியாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம விஸ்வா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப ஷூவெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து கான்சன்ட்ரேஷனாக வந்து ஓடணும், நீ ஜெயிக்கிறதுலேயும் வந்து ஆர்வம் காட்டணும், மனோஜ் சுப்பாவும் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது சரியா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெயிக்கணும் அன்பரசி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்கன்னு சொன்னோன்னே வந்ததே அரை மணி நேரம் லேட்டு, இதில் வந்தோன்னே ஃபோனில் வேறு பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த கோச் வந்து ஏற்கனவே கோவத்தில் இருக்காங்க அன்பரசி மேலே. இதில் இது வேறு சேர்ந்துக்குச்சு. அன்பரசி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மணி என்னன்னு தெரியுமா, அரை மணி நேரம் தாமதமாச்சு, வந்தோன்னே ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு டயத்தோட வேல்யூவே தெரில. கோச் அப்படியெல்லாம் இல்லை, வீட்டில் வேலை இருந்துச்சு, அப்போனா இன்றைக்கி ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுத்துருக்கலாமே. போகிற நேரம் மட்டும் கரெக்டாக வந்து டைம் ஆயிடுச்சுங்கிறீங்களே, வரப்பையும் வந்து சீக்கிரம் வரணும் தானே. என்ன கோச் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அரை மணி நேரம் தாமதமாச்சு, இதனால் என்ன வரப்போகுது? சரி அரை மணி நேரம் தாமதமாச்சா, ஓகே ஓகே. டயத்தோட வேல்யூன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஒரு செகண்ட் முன்ன பின்ன போச்சுன்னா அதில் எத்தனை பேர் வந்து கோல்டு அடிக்க முடியாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அரை மணி நேரம் டயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. சரி இன்னொரு வாட்டி நீங்கள் இது மாதிரி பேசினாலும் என் இடத்துல வந்து எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொன்னாலும் இங்கே தயவு செஞ்சு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ செஞ்ச தப்புனால நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும் நான் சொல்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 500 மீட்டர் இருக்கும் போல இருக்குது கிரவுண்டு. அதை வந்து சுற்றி சுற்றி வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. மற்ற பசங்களாம் வந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி கோச் டைம் ஆகிடுச்சுன்னொன்னே அவங்க வந்து போகிறாங்க. எல்லா சின்ன பசங்களும் வந்து கரெக்டாக ட்ரைனிங் பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க என்றானா வந்து இப்போ தான் வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு அந்த கோச் வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கோச்சு. ஓடட்டும், ஓடினா தான் டயத்தோட வேல்யூ வந்து தெரியணும். இப்போ கால் வலிக்கும்ல, வலிக்கட்டும் நல்லா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அவங்க மட்டுங்க போகிறாங்க. தூங்கிடுறாங்க போல இருக்கு அசந்து. அப்போன்னு பார்த்து திருப்பி வந்து கோச் வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோன்னே வந்து நான் வீட்டுக்கு போகலாமா, எல்லாரும் போயிட்டாங்க. வந்தது எவ்வளோ நேரம் வந்தீங்க? அரை மணி நேரம் தாமதமாக வந்தீங்க. போகிற நேரம் மட்டும் எல்லோரும் வந்து கரெக்டாக போகிறப்ப போகிறீங்க. அரை மணி நேரம் ரன்னிங் ஓடிட்டு அதுக்கப்புறம் போங்கன்னொன்னே அப்படியே சுற்றி ஓடிக்கிட்டே இருக்காங்க.